அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பார்த்தவுடன் பலன் சொல்லும் விதம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே கணிச்சிட்டு முக்கியமான அதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்ன, அதை சொல்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த ஜாதகம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. ஜாதகருடைய பிறந்த தேதி பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் பிஎம் சாயந்தரமாக பிறந்திருக்காங்க ஈரோடில். இது ஒரு பெண் ஜாதகம், பெண்ணினுடைய ஜாதகம். அவங்களுடைய நட்சத்திரம் புனர்பூசம். இன்னைக்கு வயசு பாருங்கள், இன்னைக்கு தேதியில் முப்பத்தி நாலு வயசு முடிஞ்சு எட்டு மாதம் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது நாள் நடந்துகிட்ருக்கு. அவங்களுடைய நட்சத்திரம் புனர்பூசம் அப்படிங்கிறதுனால ராசி மிதுன ராசி, லக்னம் மகர லக்னம். கிரகங்கள் பாருங்கள், லக்னத்தில் சனி, மூணில் மாந்தி, அஞ்சில் சூரியன் புதன், ஆறில் சந்திரன் கேது, ஏழில் செவ்வாய் குரு சுக்கிரன், பன்னெண்டில் ராகு. அம்சத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கிரக கிரகங்களுடைய பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்த உடனே, கிரகங்கள் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்த உடனே அவங்க கிட்ட கேட்டேன். இந்த ஜாதகருடைய அப்பா தான் வந்திருந்தார். எங்கள் பெண்ணை லவ் மேரேஜ் பண்ணிடுச்சா அப்படின்னேன். ஆமாங்க அப்படின்னாங்க. பிரிஞ்சிட்டாங்களா அப்படின்னேன். ஆமாங்க பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கேட்டேன், இப்போ என்ன வந்திருக்கீங்க அப்படின்னேன். இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, நான் பார்த்த உடனே இது கல்யாணமான ஜாதகம், லவ் மேரேஜ் பண்ணுறீக்கணும், பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு எப்படி சொன்னேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய சாராம்சம். பாருங்கள், இன்றைக்கி இந்த ஜாதகர் வந்து புனர்பூச நட்சத்திரம் குரு தசையில் பிறந்திருக்காங்க. இருப்பு நாலு வருஷம் அஞ்சு மாதம் இருபத்தி எட்டு நாள். இன்றைக்கி நடந்துகிட்ருக்கிறது புதன் தசையில் ராகு புத்தி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் நடக்குது. பாருங்கள், லக்னத்தில் சனி, சனி பகவான் லக்னத்திலேயே வக்கரம். லக்னமே சூரியன் சாரத்தில் நிற்கிதுங்க. பாருங்கள், இந்த லக்னத்துக்கு சூரியன் எட்டாம் அதிபதி. அப்போது இவங்க லக்னமே சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது எது எடுத்தாலும் போராடணும், எட்டு சம்மந்தப்பட்டாவே கொஞ்சம் கெட்ட பேர், போராட்டம், இந்த மாதிரி நடந்த வாழ்க்கை அப்படின்னு பேர். ஏழாம் இடத்துல போய்ங்க செவ்வாய் நீச்சம். ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் நீச்சமாகக்கூடாது.
குருவோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து நீச்சம். அப்போ கலசர தோஷம் கடுமையாக இருக்குது. இதுலேயே நமக்கு தெரியுது. இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி ஏழில், சுக்கிரன் ஏழில், அதனால் நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்களான்னு கேட்டேன். அந்த சுக்கிரன் நிற்கிற சாரம் பாருங்கள், சனியினுடைய சாரம், சனி பார்வையில் நேராக இருக்குது. அப்போது சுக்கிரன் ஏழுக்கு போய் அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் ஏழுக்கு போய் சனி பார்வையில் இருந்தாவே உறுதியாக லவ் மேரேஜ் பண்ணும். சரி, ஏழாம் அது வந்து அந்த திருமணம் நிற்க நிற்குமா? ஏழாம் அதிபதியை பாருங்கள். ஏழாம் அதிபதி சந்திரன் கேதுவோட தனக்கு பன்னெண்டில் ஆறாம் இடத்துல, தனக்கு பன்னெண்டில் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல ஏழாம் அதிபதி. அதனால் உறுதியாக நிற்காது, அது உறுதியாக பிரிவு ஏற்படும். சரி, எந்த திசையில் எப்போ திருமணம் பண்ணிருப்பாங்க பாருங்கள். பிறக்கும்போது குரு தசை நாலு வருஷம் அஞ்சு மாதம். அதுக்கப்புறம் சனி திசை நடக்குது. இருபத்தி மூணு வயசு வரையிலுமே சனி திசை நடக்குது. படிப்பில் போயிடுது, நல்லா படிப்பை கொடுத்துருது. சனி நிற்கிற சாரம் சந்திரனுடைய சாரம் பாருங்கள். சந்திரன் சாரம் ஏழாம் அதிபதி சந்திரன் படிப்பை கொடுத்துட்றாரு. எம்எஸ்சி பிஎட் வரையிலும் படிச்சிடுறாங்க. அஞ்சாம் இடத்துல சூரியனும் புதனும், புதன் கல்விக்கு அதிபதி புதன், செவ்வாயினுடைய சாரம். அதனால் நல்லா படிப்பை கொடுத்துட்றார். அதுக்கப்புறம் புதன் தசை இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரையிலுமே புதன் தசை நடக்குது. புதன் நிற்கிற சாரம் பாருங்கள், செவ்வாயினுடைய சாரம். புதன் எங்கே இருக்காரு? இந்த லக்னத்துக்கு புதன் வந்து ஆறுக்கும் ஒன்பதுக்குமான ஒன்பதுக்குமான அதிபதி தான், பாக்கியாதிபதி தான். எட்டாம் அதிபதியோட சேர்ந்து அஞ்சில் இருக்கிறார் புதன். அப்போ புதன் வந்து நல்லது தான் செய்யணும். அஞ்சில் இருக்கிறதுனால புதன் நிற்கிற சாரமும் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய சாரம், செவ்வாய் நீச்சம். அதனால் அவர் நல்லது செய்ய முடியல. செவ்வாய் நீச்சம் ஏழில், அதனால் திருமணத்தை இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டார். சரி, எப்போ பண்ணிருப்பார்? அந்த புதன் திசையில் சுக்கிர புத்தியில் கரெக்டாக ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, அஞ்சாம் அதிபதி ஏழில் இருக்கிறார். சுக்கிரன் நிற்கிற சாரமும் சனியினுடைய சாரம். அதனால் சிறப்பாக புதன் தசையில் சுக்கிர புத்தியில் அந்த திருமணம் நடந்துடுது, லவ் மேரேஜ். அவங்க பெற்றோர்கள் சொல்லிருக்கிறாங்க, இது வேண்டாம், சரியில்லை, பொருத்தம் இல்லை அப்படின்லாம் சொல்லிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த பொண்ணு நான் கட்டினா அவரை தான் கட்டிக்குவேன் அப்படின்னு நின்று திருமணம் நடந்துருச்சு. சுக்கிர புத்தி கழுத்தது சூரிய புத்தி.
சூரியன் நிற்கிறது செவ்வாயினுடைய சாரம் தான், அதுவுமே சரியில்லை. ஆனால் அந்த டைமில் பிரிவு ஏற்படலை. ஏன்னா ஏழாம் இடத்துலேயே செவ்வாய் இருக்கிற குருவோட சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால பிரிவு ஏற்படலை. அதுக்கப்புறம் சுக்கிரன் புத்தி அடுத்து சூரிய புத்தி, சூரியனுக்கு அடுத்தது சந்திர புத்தி. சந்திரன் பாருங்க தனக்கு ஆறில் போய் கேதுவோட சேர்ந்திருக்கிறார். அந்த சந்திரன் குரு நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால குரு இந்த லக்னத்துக்கு நல்லவர் செய்யக்கூடியவர் அல்ல, அவர் வழுக்கக்கூடாது. ஆக சந்திரன் குருவனுடைய நட்சத்திரம் நிற்கிறார். ஏழாம் அதிபதி ஆறில் போய் மறைஞ்சதுனால அந்த புத்தியில் புதன் தசை சந்திர புத்தியில் பிரிவு ஏற்பட்டது. புதன் தசை சுக்கிர புத்தியில் திருமணம், புதன் தசை சந்திர புத்தியில் பிரிவு ஏற்பட்டது. அதனால் பார்த்த உடனே நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இதுதான். இப்படி தான் நம்ம அந்த கிரகங்களுடைய சாரங்களுடைய அடிப்படையில் நம்ம பலன்களை சொன்னோம். இந்த ஜாதகத்தில் புதன் அஸ்தங்கம் வேறு ஆகிட்டார். ஒன்பதாம் அதிபதியாக இருந்தாலும் புதன் அஸ்தங்கம் ஆகிட்டார். அதனால் முழுசும் புதன் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் எட்டாம் அதிபதியோட சேர்ந்தது ஒரு தப்பு, செவ்வாயின் சாரத்தில் நின்னது ரெண்டாவது தப்பு, அஸ்தங்கமானது மூணாவது தப்பு. முழுசுமே புதன் கெட்டுப்போச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இந்த ஜாதகிக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியல. இப்போ புதன் தசையில் ராகு புத்தி நடக்குது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும். அடுத்து வரக்கூடிய குரு புத்தியில் முயற்சி செய்யுங்க, நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். குரு நிற்கிற சாரம் புதனோட சாரம் தான். ஆனால் இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறதுனால வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த பொண்ணு வந்து தனியாக ஒரு ரூமுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிட்டு கிடக்குது. அதனால் அதை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னா வேறு வழியே கிடையாது. அடுத்த திருமணம் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பில் கலசல ஸ்தானத்தில் செவ்வாய் குரு சுக்கிரன் அப்படின்னு மூணு கிரகங்கள் நின்று ரொம்ப கெட்டு போயிருக்குது. நீச்ச கிரகத்தோட குருவும் சுக்கிரனும் சேர்ந்து கெட்டு போயிருக்கிறதுனால இந்த மாதிரி நடந்தது. அடுத்ததாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.